தொழிற்சாலையின் நிர்வாகத்தின் எச்சரிக்கையை கடந்து தொழிலாளர்கள் ஒற்றுமையால் நிறைந்த போராட்ட திடல். 15 நாளாக தொடரும் சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் அருகே இயங்கி வரும் சாம்சங் தொழிற்சாலை தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தை அங்கீகரித்திடவும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடர் போராட்டம். தொழிற்சாலை நிர்வாகம் அடையாள அட்டை முடக்கப்படும், தீபாவளி போனஸ் உள்ளிட்ட சலுகைகள் நிறுத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தும் அதை முறியடிக்கும் விதமாக தொடரும் போராட்டம்.
தொழிற்சாலைக்குள்ளே சாம்சங் நிர்வாகம் எடுத்த பல முயற்சிகள், அதனுடைய விளைவுதான் இந்த ஸ்ட்ரைக். நாம் இந்த போராட்டத்தை முடிவு செய்யவில்லை. ஆக நிர்வாகம் தொடர்ந்து பல முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு முடிவும் எல்லா தொலைக்காட்சி இப்ப வந்தாச்சு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து அதிகமா பேசுறாங்க. குழந்தை செத்தது பொய்யா, விடுமுறை. இப்ப என்ன பண்றாங்க, ஒரு 2-3 நாளா வீடுகள்ல வந்து என்ன சொல்றாங்க, இதுக்கு மேல நிரந்தரமாக இந்த உத்தரவு இருக்க வேண்டும். கோரிக்கை மீது நீங்கள் எழுத்துப்பூர்வமாக பதில் சொல்வதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் சங்கம், நீ மேனேஜ்மெண்ட். தொழிற்சாலைக்குள்ளே சாம்சங் நிர்வாகம் எடுத்த பல முயற்சிகள், அதனுடைய விளைவுதான் இந்த ஸ்ட்ரைக். நாம் இந்த போராட்டம்.